ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சன்மார்க்கத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம இந்த சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறோம். அப்புறமா எல்லாருக்கும் சாப்பாடு போடுறோம். ஆனால் மற்ற மக்கள் மாதிரியே தான், மற்ற மார்க்கங்களில் இருக்கிற மாதிரியே தான் நம்மளும் வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம், இறந்துக்கிட்டே இருக்கிறோம். பிறந்து பிறந்து இறந்து இறந்து பின் போயினார் அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடுவார். அப்போது இப்போ நம்ம இறந்து போயிடறோம்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ நாள் நம்ம பட்ட பாடெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? அதை நம்ம உணரணும். அப்போது கிடைத்த அருமையான இந்த மனித பிறவி, மனித தேகம் கிடைச்சிருக்கு. இந்த பிறவியிலேயே நாம் அடைய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு வைராகியம் நமக்கு இருக்கணும். அதுதான் ஐயா வந்து முயற்சி, விருப்ப முயற்சி, தீவிர விருப்ப முயற்சி, அதிதீவிர விருப்ப முயற்சி, சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம ரெண்டு விதமாக இந்த சன்மார்க்கத்தை பார்க்கணும். ஒன்று, தேகத்தை பொன் போல பாதுகாத்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, கடவுள் நிலையிலிருந்து அமயமாதல். இதுதான் மரணமில்லா பெருவாழ்வு, கடவுள் நிலையிலிருந்து அமயமாதல். இது ரெண்டு தான் நம்மளுடைய சன்மார்க்கத்தினுடைய ரெண்டு கண்கள் இல்லையா? மரணமில்லா பெருவாழ்வு அதுக்கு என்ன அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கொடுத்துருக்கிறேன். இப்போ கடவுள் நிலையிலிருந்து அமயமாதல் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கடவுள் நிலையிலிருந்து அமயமாதல் அப்படின்னு சொன்னோம்னா முதல்ல உள்ளத்தை தூய்மையாக வைக்கணும். உள்ளத்தை எப்படி தூய்மையாக வைக்க முடியும் இல்லையா? உள்ளம் வந்து ஐயா வந்து சொல்லுவார், உள்ளம் பெருங்கோயில், திருமூலர் சொல்லுவார், உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் சொல்லுவார். அந்த மாதிரி உள்ளம் என்கிற அந்த பெருங்கோயிலை நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா வள்ளல் பெருமான் ரொம்ப அழகாக இந்திரிய ஒழுக்கத்தை கொடுக்குறாரு. இந்திரிய ஒழுக்கத்தை நம்ம கடைபிடித்தால் மட்டும்தான் கரண ஒழுக்கத்துக்குள்ளாரே போக முடியும். அதனால தான் படிநிலைகள் அப்படி வச்சிருக்கிறார். நம்ம இந்திரிய ஒழுக்கத்தை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. நேராக வந்து நம்ம கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், நேராக ஆன்ம ஒழுக்கத்தை தான் பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ முதல்ல நம்ம பேச வேண்டியது இந்திரிய ஒழுக்கம். நம்ம ஒரு சன்மார்க்கியை பார்த்தோம் அப்படின்னா எப்படிப்பா இருக்கிற அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா எதை கேட்குறோம் அப்படின்னு அர்த்தம்? இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கத்தில் எப்படி இருக்கிறேன்னு கேட்கணும். நாம் எப்படிப்பா இருக்கிற அப்படின்னா உடனே நான் எனக்குப்பா நல்லா இருக்கேன்பா, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், அது வீடு கட்டிட்டேன், ரிட்டையர் ஆகிட்டேன், நிம்மதியாக இருக்கிறேன், அப்படி தான் நம்ம எல்லாருக்கிட்டையும் பதில் வருது. அப்படி இருக்கக்கூடாது. கேள்வியும் அதை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது, பதிலும் அப்படிப்பட்ட பதிலாக இருக்கக்கூடாது. எப்படிப்பா இருக்கிற? இந்திரிய ஒழுக்கத்தில் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறேன்பா, கரண ஒழுக்கத்தில் அந்த கோபத்தை மட்டும்தான் இன்னும் விட முடியல, இல்லை பிறர் குற்றம் விசாரியாது இருத்தல்னு வள்ளலார் சொன்னார். ஆனால் நமக்கு யாரை பார்த்தாலும் அவங்களுடைய குத்தம் தான் கணக்கு தெரியுது, அப்போ இதுலேருந்து என்னால் வர முடியல. அப்படி தான் நம்மளுடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பாஷணையும் அப்படி தான் இருக்கணும் சரிங்களா? அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம அது வந்து கடந்து வர முடியும். அப்போது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் அது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய மனம் தூய்மையாக இருக்கும். அந்த மனம் தூய்மையானால் மட்டும்தான் இறைவன் வந்து குடியிருப்பான் இல்லையா? நம்ம உள்ளார இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் எப்போ நம்ம உணர முடியும்னா இந்த தூய்மையாக இருந்தால் தான் உணர முடியும். அதனால் சன்மார்கள் நண்பர்கள் அனைவரும் அந்த இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் 100% கடைபிடித்தால் மட்டுமே மரணமில்லா பெருவாழ்வும் சாத்தியம், கடவுள் நிலையிலிருந்து அம்மையமாதல் என்பதும் சாத்தியம். நன்றி, வணக்கம்.